ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன எஸ்எஸ் கிச்சனில் நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோன்னா, காசி போகிற போகிறோம். அதுக்கு என்ன நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இப்போ இந்த மாதிரி ஒரு சூட்கேஸ் நம்ம வாங்கிக்கிட்டோம். இது வந்து ஆன்லைனில் வாங்கினது தான், கொஞ்சம் சீப்பான ரேட்டில் தான் வாங்கினது. இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒன்று வாங்கிக்கிட்டு அதுக்கு நம்ம என்னென்ன எடுத்துகிட்டு போகணுன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு ட்ரெஸ்ஸு எடுத்துக்கிட்டோம். ஒரு அஞ்சு ட்ரெஸ்ஸு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெட்ஷீட் ஒன்று எடுத்துங்க. பெட்ஷீட் ஒன்று, இது ஏர் பில்லோ, இது வந்து ஆன்லைனில் வாங்கினது தான் இது. அதனால் இது மாதிரி ஏர் பில்லோ ஒன்று வாங்கிக்கிட்டு, இது ட்ரெயினில் போகும்போது முகம் துடைக்க கொள்ள அதுக்கான துண்டு இது வாங்கிங்க. அதுக்கப்புறம் வந்து மாஸ்க், மெயின் வந்து மாஸ்க் எடுத்துங்க. நமக்கு மாஸ்க் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேக்கப் திங்ஸ் இதெல்லாம் வாங்கி எடுத்துங்க. இது மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சு இதில் எல்லாமே எடுத்து வச்சுங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தலையை வலி இது மாதிரி ரொம்ப தூரம் போகிறதுனால வருங்கிறதுனால தலைவலி தைலம் அந்த மாதிரி வாங்கிங்க. இது செரிமானத்துக்காக ஈனோ அந்த மாதிரி வாங்கி எடுத்துங்க. இது டேப்லெட், நம்ம சுகர் பேஷண்ட் இருப்பாங்க, ப்ரெஷர் இது மாதிரி உள்ளவங்களுக்காக டேப்லெட் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஜெல்சில் ஓம வாட்ரு இதெல்லாம் இதுவும் எடுத்துக்கிட்டேன். இது வந்து குளிக்கிற சோப்பு, பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு இதெல்லாமே எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்தது என்னென்னா ஒரு ஃப்ளாஸ்க்கு, நம்ம வெந்நீர் தேவைப்படும் நமக்கு, அதுக்கு ஒரு காஃபி வாங்கணும்னா நமக்கு தேவையான ஃப்ளாஸ்க் ஒன்று எடுத்துங்க. அடுத்தது வா வாட்ரு can, இது வந்து மெயினாக எடுத்துங்க. ஏன்னா நமக்கு போகும்போது தண்ணி சில பேருக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறதுனால நம்மளால் தூக்க முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கலாம். வாட்டர் can எடுத்துங்க. வரும்போது நம்ம மெயினாக வந்து அங்கேருந்து வரும்போது தீர்த்தம் எடுத்து வருவோம், அதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இது மாதிரி ஒன்று எடுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களை தட்டும் டம்ளரும் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அதனால் தட்டும் டம்ளரும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இவ்வளோதான் திங்ஸ் நான் எடுத்துகிட்டு போகிறதுலாம் இதுதான். போகும்போது நம்ம வந்து நம்ம வ தெருவில் இருக்கிற பிள்ளையார் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு செதிர்க்காய் விட சொல்லியிருக்காங்க. செதிர்க்காய் விடுறதுக்காக தேங்காய் வாங்கிக்கிட்டேன், இதை எடுத்துங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து நான் போகும்போது நாங்கள் அப்பப்போ நாங்கள் எங்கே நான் பார்க்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் போட்டுட்ருக்கோம், வீடியோவாக போட்டுட்ருக்கோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். நான் ஏதாவது மறந்துருந்தாலும் எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.